மெய்யுருக பாடி வந்தால் அழகான் தருபவனோ.
மெய்யுருக பாடி வந்தால் மெய்தான் தருபவனோ.
அலைமேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன், அலைமேல் துரும்பானேன் அனல் மேல் மெழுகானேன். அயன் கைப்பட்டவுடன் அழகுக்கு அழகானேன், அழகுக்கு அழகானேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன், அண்ணல் அவருக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன்.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன். கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, கதிரி வேடா என்று நாமத்தை கூறிய போதும் கூட உன்னை பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் வணங்க வேண்டும் என்று சொன்னால் மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று எதற்காக மூவரை முன்னிறுத்தி நான்காவதாக தெய்வத்தை வைத்தார்கள் என்று சொன்னால் மூன்றுமே உள்ளடங்கியதான தெய்வம் என்று நமக்கெல்லாம் சூட்சமமாக முன்னோர்கள் சொல்லி வைத்த போதிலும் கூட நாமெல்லாம் ஆடுறது சம்பளத்திலே, ஆனால் எம்பெருமான் சிவன் ஆடுவது எப்பொழுதும் அம்பலத்திலே என்பது போல ஆடுகின்றான் அடி தில்லையிலே. ஆடுகின்றான் அடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சுளவும் ஆட இரு சடை மீதல் கங்கையும் ஆட ஆடுகின்றான் அடி தில்லையிலே. உலகெனும் மாபெரும் மேடையிட்டார், உயிர்களை எல்லாம் ஆட வைத்தார்,
உலகின் நாடக மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம்
ஆட வைத்தார். அசைத்திடும் மரம் செடி கொடிகளிலே,
ஆசை மரம் செடி கொடிகளிலே.
அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றார், அம்பலத்தரசன் ஆடுகின்றார், ஆடுகின்றார் அடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
ஆடுகின்றான் தில்லையிலே.
விட்டுக்கு ஏதோ ஆசை கொண்டார், பிரமடிதனையே தாங்கி கொண்டார்,
வித்துக்கு ஏதோ ஆசை கொண்டான் பிரம்படிதனையே.
தாங்கி கொண்டார். மண்ணை படைத்தவன் மண் சுமந்தார்.
மண்ணை படைத்தவள் மண் சுமந்தான்.
மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, மதுரையில் ஆடிய ஆட்டமன்றோ, ஆடுகின்றான் தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களுமாட
சூலமுமாடு
திங்களுமாட
சூலமுமாடு.
சடை மீதொரு கங்கையுமாட ஆடுகின்றான் தில்லையிலே. நன்றி நன்றி நன்றி. எனது பேர் வள்ளி. வள்ளி என்ற நாமத்தை சூட்டியது யார் என்று பார்த்தோமேனால், சிற்றூர் போற்றும் வேடுவர் தலைவர் நம்பிக்கை மலாம் நங்கை மௌனியை தாயாம் உடன்பிறவாசோடு 7 பேர் உண்டு. கிள்ளிவளவன், வேங்கை மார்பன், குருதிகண்ணன், சண்டவேகன், காலபாலன், மருதன், வீரத்தவனோடு 7 பேர் உண்டு. இந்த 7 பேர் மரணம் எங்க அப்பா பெத்தெடுத்த பிள்ளை. நானும் வெள்ளிக்கிழங்கை தோண்டி எடுக்கும் பொழுது அந்த பள்ளத்தின் குடிலை என்னை கண்டெடுக்கப்படுவதால் எனக்கு வள்ளி என்றும் கனகை வேங்கை பூங்குரத்தி பசு வெள்ளியான்னு செல்லமா கூப்பிடுவாங்க. என்னம்மா குரத்திங்கிறியே, எங்கேயாவது குரத்தி இப்படி வந்தது உண்டா? நாங்க பார்த்த குரத்தி எல்லாம் குட்டப்பாவடை போட்டுக்கிட்டு கழுத்து நிறைய ஊசியும் பாசியும் மாட்டிக்கிட்டு ஏழேஷாமியோ ஏழேஷாமியோ அப்படி குரத்தியை தான் நாங்கெல்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம். சந்தென்றால் அழிவு, தேகம் என்றால் உடல். இந்த உடலுக்கு அழிவை தருவது நம்மை படைத்த இறைவனாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நாமாக இருக்கக்கூடாது என்பதனால அந்த குரத்திக்கு இந்த குரத்திக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இந்த குரத்துக்கு இடக்கூடிய ராணா என்ன ராணா அப்படின்னா, வள்ளி குரமகளாகி இந்த குரத்துக்கு இடக்கூடிய ராணா அறம் என சொல்லக்கூடிய அறத்திற்கு இடக்கூடிய ராணா, திருக்குறளுக்கு இடக்கூடிய ராணா. அந்த குரத்துக்கு இடக்கூடிய ராணா என்ன ராணா அப்படின்னா, குரங்கிற்கும் மரத்திற்கும் இடக்கூடிய ராணா அந்த குரத்துக்கு இடக்கூடிய ராணா. அப்ப எழுதக்கூடிய எழுத்திலே வித்தியாசம் இருக்கு அப்படின்னா எங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு என்னவென்று சொன்னால், நாங்க வேட்டைக்கு போவோம், ஆனா வேட்டையாடக்கூடிய விலங்கினங்களை உண்டு வாழ மாட்டோம். சைவ குரமகள், சமய குரமகள், கான குரமகள், வேடுவ குரமகள். இந்த வள்ளி குறவஞ்சி எதற்காக நான் இங்க வந்திருக்கிறேன் அப்படின்னா, எல்லாம் தலைவிதி. தலையெழுத்தை யாரால மாற்ற முடியும்? முடியுமா? முடியாது. 5 வயதிலே அரியா பருவத்திலே பிஞ்சு மனதிலே பக்தியாக இருந்தது மெல்ல மெல்ல மாதிரி அதுவனைக்கு காதெல்லாம் வந்து நிக்குது. உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ஒண்ணு காசு, இன்னொன்னு காதல்.
என்ன? சரி.
இந்த காதலை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் உட்கார்ந்துருந்தாங்க.
ஆமா,
அதுல பொம்பளை ஆளுகெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஆர்வமா உட்கார்ந்துருந்தாங்க.
கண்டிப்பா.
இந்த பொம்பளை எல்லாம் சும்மா போறது கிடையாது. விரிச்சுக்கிற பாய ஒரு சுருட்டு, ஆம்பளை அளவு சளைச்சவங்கெல்லாம் கிடையாது.
ம் ம்
போட்டிருக்கிற துண்டை ஒரு உதறு, அந்த தூசியெல்லாம் எங்க மூஞ்சியில விழுகிற அளவு. நாங்க என்ன இதை பார்க்கவா வந்தோம்?
ம்
கட்டிப்புடி கட்டிப்புடிடா, கண்டதையெல்லாம் கட்டிப்புடிடான்னு காதல் காட்சியை பார்க்க வந்தோம். நாங்க பார்த்துட்டு வீட்டுக்கு போறோம்னு கிளம்பி போயிடுவாங்க.
ம்.
அவங்க போறாங்களேங்கிறதுக்காக நான் திரும்பி போக முடியுமா? முடியாது. நான் வந்த வேலை எதுவும் அதை முடிக்காம போனா நல்லா இருக்காது.
ஆமா.
அதனால நான் எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னா, எனக்கு அச்சாரம் போட்டாச்சு.
என்ன சொல்றீங்க?
எனக்கு இன்னைக்கு இந்த ஊர்ல திருமணம் முடிஞ்சா என்னுடைய திருக்கல்யாணம்.
ஓஹோ. ஆ.
அப்ப திருமணத்திற்கு திருக்கல்யாணத்துக்கு என்ன வித்தியாசம்? தெய்வத்திற்கு நடக்கக்கூடியது திருக்கல்யாணம், மனிதனுக்கு நடக்கக்கூடியது திருமணமாகக்கூடியது. அப்ப நான் மனுஷி தானே, நீ என்னமா திருக்கல்யாணம் சொல்றியே அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் மறுபடியும் வரலாம்.
ஆமா. ஆ.
அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா, நான் முதல்ல யாரை காதல் புரிகிறேன், யாரை காதல் வயப்பட்டு இருக்கிறேன், யார் மேல ஆசை கொண்டிருக்கிறேன்.
அடடா. ம்.
ஏன்னா எல்லாரும் காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்.
ஆமா.
ஆரம்பத்திலே காதல் அழிச்சா நல்லாவா இருக்கும்?
நல்லா இருக்கு.
காதலை வாழ விட்டு பார்ப்போமே அப்படிங்கறதுனால யாருக்கிட்ட என்னுடைய காதலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எம்பெருமான் முருகனைத்தான் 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 அவரைத்தான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணணும்னு வந்திருக்கிறேன்.
ஆமா. ம்.
ஏமா ஏற்கனவே அவர் கல்யாணம் பண்ணி ஏற்கனவே தெய்வயான ஒரு பொண்ணு இருக்காளே, நீ ஒரு குடும்பத்தை கெடுக்கலாமான்னு உங்களுக்கெல்லாம் என் மேல கோபம் வரலாம்.
ஆமா, வரத்தான் செய்யுது.
ஆனா காரணம் இல்லாமல் தோரணம் கட்டுவது கிடையாது.
ம்
இந்த கலியுகத்தின்படியாக இன்னைக்கு காதலெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, அடுத்தவன் புருஷன் மேலேயும் அடுத்தவன் பொண்டாட்டி மேலேயும் தான் அடிச்சுக்கிட்டு சாகுறாங்க.
ம்.
யாராவது தாம் பொண்டாட்டிக்கு தாம் புருஷனுக்கு சாகுறாங்களா?
அதை சொல்லுங்க.
கிடையாது. ஏன்? காலம் கலிகாலமாகி விட்டது. இந்த கலியுகத்தின்படியாக நான் யாருக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னா, நானும் அடுத்தவ புருஷனுக்காகத்தான் வந்திருக்கிறேன் இந்த இடத்துல. ஆனா நான் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்தை கெடுக்கணுங்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா அவருக்காக பல யுகங்களாக காத்திருக்கிறேன், கட்டுனா அவரைத்தான் கட்டணும்னு. ஆனா அந்த மனுஷன் எனக்கு வாக்கு கொடுத்தார். எப்ப?
எப்ப?
எனக்கு வயது 12ஆக இருந்தது, அவருக்கு வயது 8ஆக இருந்தது.
ம்.
அப்ப இது சரியான திருமண நாள் அல்ல, அதான் திருமண வயது அல்ல. நான் உன்னை எப்பொழுது வந்து அடைகிறேனோ அது வரைக்கும் எனக்காக காத்திருன்னு சொல்லி இந்த கையில சத்தியம் பண்ணிக்கிட்டு போனார்.
ஆ. ம். ஆ.
ஆமா, சத்தியம் பண்ணிக்கிட்டு போனாரு. நானும் அவருக்காக காத்திருக்கேன் காத்திருக்கேன் காத்திருக்கேன், எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குதுங்கிற மாதிரி அந்த ஏக்கத்தோட பாத்தீங்கன்னா பல நாள் வீக்கமெல்லாம் ஆகி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு இருக்கு.
அடடா. அப்படியா?
ஆமா, அப்ப அப்படியானா இருக்கட்டும். இருந்தாலும் அந்த முருகனுக்காக காத்திருக்கின்ற வேளையில அப்பதான் திடீர்னு இடி மாதிரி ஒரு செய்தி என்னுடைய நெஞ்சுக்கு வந்து விடுது.
என்ன செய்தி?
அவருக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு.
அட சண்டாள.
ஆனா யாரை திருமணம் பண்ணாருன்னு பார்த்தா அப்படின்னா அங்கதான் இந்திரனுடைய மகளாகக்கூடிய தெய்வ யானையை பரிசாக பெற்றுக்கொண்டார்.
ம்.
எதற்காக?
எதற்காக?
திருச்செந்தூருடைய சூரபத்மனை இரு கூறுகளாக பிளந்ததற்காக பரிசாக கொடுத்தான் இந்திரன் அவருடைய மகளன்னு சொல்லும் பொழுது எனக்கு நெஞ்சே வெடிச்சிருச்சு. ஆஹா, சக்தி எனக்குள்ள பண்ணிட்டு போனாரு.
ம்.
முதல் சக்தி எனக்கு தான் பண்ணாரு. அது யாருக்கான்னு தெரியுமா? தெரியாது. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு தான் முதல் சத்தியம் பண்ணாரு. ஆனா போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டது யாரு? தெய்வ யானையை. அப்ப ஊர்ல உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? தெய்வமே கொடுத்த வாக்கை மீறி விட்டது என்று சொன்னால் நாமளும் மீறுவோம்னு மனிதர்கள்லாம் அந்த ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக தெய்வத்துடைய வாக்கு பொய்த்து போகக்கூடாது. ரெண்டாம் தாரமானாலும் பரவாயில்ல, ஊர் மக்கள் எல்லாம் என்னை பழி சொன்னாலும் பரவாயில்ல, அந்த முருகனைத்தான் முருகனைத்தான் முருகனைத்தான். இன்னைக்கு அவர் தான் என் ஐத்தா அப்படிங்கிறதுனால ஆசைப்பட்டு பார்த்தா அழகான பொண்ணு. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே,
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மாடி.
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே, அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே. மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்வலம்.
மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்வலம். என்னங்க?
என்னடா தடுத்து நிறுத்தினேன்னு நினைக்க வேண்டாம்.
சரி.
மாசி மாசத்துல கல்யாணம் சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இந்த மாசி மாசம் யாருக்கு கல்யாணம் நடந்துச்சு?
யாருக்கு நடந்துச்சு?
நடந்துச்சு ஒருத்திக்கு. ஆனா இப்ப அதே மாற்றி எப்ப கொண்டாடுறாங்க அப்படின்னா அந்த திருக்கல்யாணத்தை சித்திரை மாசம் கொண்டாடுறாங்க.
எப்படி? ஓஹோ.
அப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
ஆமா, ஏன்னா மதுரையில கோலாகலமாக தீபாவளிக்கு அடுத்து ஒரு திருவிழா அப்படின்னா அது மீனாட்சியுடைய திருக்கல்யாணம், சொக்கநாதருடைய திருக்கல்யாணம், ரெண்டு பேருடைய திருக்கல்யாணமும் அழகர் ஆத்துல இறங்கக்கூடிய திருவிழா பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.
ஆ.
அந்த மீனாட்சிக்கு சித்திரையில தான் கல்யாணம் ஆச்சா?
ஓஹோ, இல்லையா?
கிடையவே கிடையாது.
அப்புறம்
அந்த அம்மாவுக்கு மாசி மாசம் தான் கல்யாணம் ஆச்சு.
சரி.
அந்த அம்மாவுக்கு மதுரையில கல்யாணம் ஆச்சா?
இல்லையா?
அதுவும் கிடையாது.
அப்புறம்
அந்த அம்மாவுக்கு மதுரை அருகில் சோழவந்தானுக்கு பக்கத்துல இருக்கிற தேனூர்ல தான் அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆச்சு.
சரி.
அப்புறம் ஏன் கொண்டு வந்து மதுரையில அந்த விழாவை ஏற்பாடு பண்ணாங்க?
ம்.
எதுக்காக மதுரையில அந்த கல்யாணத்தை நடத்துனாங்க?
ஆ.
இதெல்லாம் ஒரு புறமாக இருந்தாலும் இதை பேசுவதற்காக நமக்குன்னு ஒரு ஆளை போட்டிருக்கிறாங்க, இருக்கட்டும்.
ஆமா, வந்திருக்காங்க. ம்.
ஆனா தெய்வங்களுக்கெல்லாம் திருமணம் நடந்த நாள் எது அப்படின்னா அதுதான் அந்த பங்குனி உத்திரமாக கூடியது.
ஆமா.
ஏன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் நடந்தது பங்குனி உத்திரத்திலே, தெய்வ யானைக்கும் முருகனுக்கும் நடந்தது பங்குனி உத்திரத்திலே, ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்தது பங்குனி உத்திரத்துல. அதே மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகணும்னா மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்வலம், பொண்ணு ஒருத்தி போல ஒருத்தி ஓடி வருவாண்டி, நான் பார்த்து என்ன கேட்டானோ ஊன்னு சொல்ல மாட்டாண்டி. நகநட்டு சேல வாங்கி வரும் வேலை நான் பார்த்து கூட வருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை வாச்சமா பிள்ளை.
பார்த்தா ஊர் மயங்கும் பிள்ளை, பார்த்த மாப்பிள்ளை
கட்டும் அழகு கடும் அழகு கட்டழக தாண்டி உன் போல என்ன
இருப்பானு
ஒண்ணு கண்ணு ஒண்ணு
கொடுப்பாண்டி.
மங்கள மேளம் கூடி வரும் காலம் நான் பார்த்து கூட வருவாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
அடி அம்மாடி
ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. அடி அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. இப்படி நம்ம ஆசை கணவனோடு என்று காத்திருக்கின்ற வேளையில காதலாகக்கூடியது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்படி காலில் சலங்கை கட்டியது போல அப்படி ஜல்லு ஜல்லுன்னு இருக்கணுமா இல்லையா? அதனால ஜல் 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 எனும் சலங்கை ஒளி தல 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 என்று காலையிலே, ஜல் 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 என்னும் காலையிலே கேட்டிட வேண்டும் இரவுக்குள்ளே.
கல் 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 என்னும் சலங்கை ஒளி தல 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 என்னும்
காலையிலே ஜல் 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 என்ற காலையிலே கேட்டிட வேண்டும் இரவுக்குள்ளே. காட்டில் ஒருவன் கேட்டிருந்தான், கையில் உள்ளதை கொடுக்கின்றான்.
காட்டில் ஒருவன் கேட்டிருந்தான், கையில் உள்ளதை
கையில் எதுவும் இல்லை என்றே கையில் உள்ளதை கொடுத்து விட்டேன். கையில் எதுவும் இல்லை என்றே உள்ளதை கொடுத்து
கல் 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 என்னும் சலங்கை ஒலி
தல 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 என்னும்
காலையிலே.
செல் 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 என்று காலையிலே கேட்டிட வேண்டும் இரவுக்குள்ளே. அவன் தான் திருவென்று எண்ணியிருந்தேன், அவன்
அவன்தான் திருடன் என்று நினைத்தேன், அவனை நானும்
முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன். முதல் முதல் திருடும் காரணத்தால் முழுசாய் திருட மறந்து விட்டேன்.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி சல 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 என்னும் தோழி செல்ல.
செல் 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 என்ற காளைகளே சேர்ந்திட வேண்டும் இரவு. இன்றே அவனை கைது செய்து, அன்றே அவனை சிறையில் விட்டேன்.
இன்றே அவனை கைது செய்து அன்றே அவனை
விளக்கம் சொல்ல முடியாது, வேதனை என்பது கிடையாது. விளக்கம் சொல்ல முடியாது, வேதனை என்பது கிடையாது.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி.
கல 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 என்னும் காளைகளே, செல் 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 என்னும் காளைகளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே, சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே. இப்படி எல்லாம் என்னுடைய காதல் இருந்தாலும் கூட ஒரு காதலை மட்டும் சொன்னா நல்லா இருக்குமா?
ஆமா.
சில பேருடைய காதலையும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆமா, ஏன்னா அருமையான ரசிகர்கள்.
ம்.
ஏன்னா வள்ளி வந்தோடனே உங்களை சண்டைக்காரி மாதிரி எல்லாரும் மாதிரி பேர் எந்திரிச்சு போயிடுவாங்க. நான் என்னமோ இவங்க சொத்தை எழுதுறாங்க அந்த மாதிரி, நான் உங்க கூட என்னமோ சண்டை போட வந்த மாதிரியும், என்னமோ எங்களை எல்லாம் பார்த்தா வர வர இந்த மக்களுக்கெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது.
அத சொல்லுங்க.
ஏன்னா நல்லவைகளை பார்க்க மாட்டோம், நல்லவைகளை கேட்க மாட்டோம், நல்லவைகளை பேச மாட்டோம்னு என்னைக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு மனுஷன் பிறந்தானோ அன்னைக்கே இந்த கலியுகத்தின்படியாக கேட்கக்கூடாதவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கணும், பார்க்கக்கூடாதவற்றையும் பார்த்து கொண்டிருக்கணும் என்று சொன்னால் ஒரு தெய்வத்தை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்ற அந்த விதிமுறைகளை எல்லாம் மாறி மறைக்கப்பட்டு நமக்கு சாதகமாக என்னைக்கு தெய்வத்தை வணங்க தொடங்கினோமோ அன்னைக்கே நம்ம கலியுகத்துடைய கூற்றினுடைய பாதிப்பு தாக்கம் அதிகமாகி கொண்டிருக்கின்ற சொன்னால் மிக மிக ரெண்டு முக்கியமான விஷயம். இதுல அதிகமா கேட்டுக்க வேண்டியது பெண்கள் தான். ஏன்னா எத்தனை யூடியூப்கள்ல எத்தனை தடவை சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை, இல்ல எத்தனை ஊர்களில் போய் மறுபடி மறுபடியும் சொன்னாலும் பரவாயில்லை, ஒரு 10 தடவை சொன்னா ஒரு தடவையாவது அதை அதாவது மனதில் ஏற்றுக்கொண்டு அந்த தவறுகளை செய்ய மாட்டாங்க, செய்யாது இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நட்பு ஆசை எனக்குள் உண்டு. அப்படிங்கிறதுனாலதான் இந்த எல்லா ஊர்களையும் போய் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக என்னுடைய கையில இதை ஒரு ஆயுதமாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, கிரேதா திரேதா துபபரா கலியுகம். இந்த கலியுகத்தின்படியாக இறைவன் நமக்கு பகவத்கீதையில் சொல்லியது போல, நீரினால் அழிப்பேன், நிலத்தினால் அழிப்பேன், நெருப்பினால் அழிப்பேன், கொள்ளை நோய்களால் அழிப்பேன் என்று வாக்கு கொடுத்தபடியாக இன்னைக்கு பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஈரச்சேலையோட போய் சாமியை கும்பிடுறோமே. இப்படி சாமியை கும்பிட்டோம்னா பாவம் வருமா புண்ணியம் வருமான்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குறோமா? கிடையாது. எவர் ஒருவர் ஈரச்சேலையோடும் ஈர வேட்டையோடும் சாமியை போய் கும்பிடுறீங்களோ 7 ஜென்மத்துக்கு பாவம் வருமே தவிர ஒரு பொழுது புண்ணியம் வராது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது தர்ம சாஸ்திரத்துடைய கணக்கு. இந்த கணக்கு எத்தனை பேத்துக்கு தெரியும்? தெரியாது. அப்ப எதற்காக ஈரச்சேலையோடும் ஈர வேட்டையோடும் சாமியை கும்பிடக்கூடாது? ஒரு வீட்டுல மரணம்னு ஏற்பட்டது என்று சொன்னால் அது அம்மாவா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், தங்கையா இருக்கட்டும், ஏன் பெத்த பிள்ளையா இருந்தா கூட கடைசியில தூக்கி பணத்தை வெளியில வைங்கன்னு தான் சொல்லுவோமே தவிர எந்த ஒரு உறவு முறைகளை சொல்லி நம்ம வெளியில வைங்கன்னு சொல்ல மாட்டோம். அத்தனை ஆண்டு காலமாக அழைத்த பெயரை கூட நம்ம யாரும் சொல்ல மாட்டோம். பணத்தை தூக்கி வெளியில வைங்க, சம்பிரதாய சாங்கியங்களை செய்யணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்ப அந்த சம்பிரதாய சாங்கியங்களை செய்கின்ற வேளையில ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவுக்காரங்களும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தலை முழுக்க தண்ணியை ஊத்திக்கிட்டு ஈரச்சேலோட ஈர வேட்டையோட நீர் குடம் எடுத்துக்கிட்டு வந்து, அதான் என்ன பண்ணுவாங்க, நீர் மாலை எடுத்துக்கிட்டு வந்து அந்த பெணத்தை குளிப்பாட்டி என்ன பண்ணுவாங்க, அதுக்கு சம்பிரதாய சாங்கியங்களை செய்வாங்க. அதே ஒரு மனிதனாக கூடியவன் தன்னுடைய பிள்ளை சொன்ன பேச்ச கேட்கணும்னு அப்ப செய்யற வேலை என்ன தெரியுமா, ஒரு குடப்பான தண்ணி எடுத்து தலை முழுக்க ஊத்திக்கிட்டு இன்னையில இருந்து நீ எனக்கு பிள்ளையும் இல்லை, நான் உனக்கு ஒரு அப்பனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே சில பேர் சாபத்தை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஈர துணியை மடியில கட்டிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, சாபத்தை கொடுக்க தொடங்குவாங்க. அப்ப இவ்வளவு காரியங்களை அந்த ஈரச்சேலையோடு ஈர வேட்டையோடு செய்யக்கூடிய நாம சாமியை போய் சுத்தி வரலாமா, கோவிலுக்குள்ள போகலாமா அப்படின்னா கண்டிப்பான முறையில போகக்கூடாது. இதுல ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு தான் அதிகப்படியான பாவம் வந்து சேரும் என்று சொன்னால் கொலை செய்பவனை காட்டிலும் கொலை செய்ய தூண்டியவனுக்கு தண்டனை அதிகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்ணாக கூடியவன் தலை முழுக்க தண்ணியை ஊத்திட்டு கோவிலுக்குள்ள போறான் அப்படின்னா அவருடைய ஆடைகளாக கூடியது பார்ப்பதற்கு கவர்ச்சிகரமாக இருக்கின்ற வேளையில அந்த கோவிலுக்குள்ள வரக்கூடிய 10 ஆம்பளைகளை யாராவது ஒருவருக்கு அந்த பெண்ணை பார்த்து காமத்தை தூண்டும் விதமாக அந்த பெண் இருப்பாள் என்று சொன்னால் இதை விட ஒரு பெரிய பாவம் எதுவும் கிடையாது என்பது தர்மசாஸ்திரனுடைய கணக்கு. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? தெரியாது. அதே மாதிரி ஒரு பெண்ணாக கூடிய நீங்க வயசான தாத்தா பாட்டிமார்கள் அத்தனை பேர் இருக்கிறீங்க. நீங்க பார்த்து வராத காலங்கள் கிடையாது, நீங்க பண்ணாத பூஜைகள் கிடையாது, நீங்கள் அறிந்திராத விஷயங்கள் கிடையாது. ஆனா இந்த பாட்டிமார்கள்ட்டெல்லாம் கேட்கிறேன், செய்யக்கூடாத நமஸ்காரம்னு 2 நமஸ்காரம் இருக்கு. இந்த 2 நமஸ்காரத்துல பெண்கள் செய்யக்கூடாத நமஸ்காரம் என்ன அப்படின்னு கேட்டா யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்ப ஒரு பெண்ணாக கூடியவள் தலைக்கு மீது கையை உயர்த்தி வணங்குதல் என்பது கூடாது. இது தர்மசாஸ்திரனுடைய கணக்கு. அதே ஒரு பெண்ணாக கூடியவள் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணவே கூடாது. இந்த சாஷ்டாங்க நமஸ்காரம்னா என்ன? ஒரு பெண்ணாக கூடியவளுடைய தேகம் இந்த பூமியில் விடுபடியாக விழுந்து கும்பிடக்கூடாது என்பது தர்மசாஸ்திரனுடைய கணக்கு. எந்த ஒரு பொம்பளை பிள்ளை தன்னுடைய மார்பகம் இந்த பூமியில் விடுபடியாக விழுந்து கும்பிடுகிறாளோ குடும்பம் குலநாசமாகும் என்பது தர்மசாஸ்திரனுடைய கணக்கு. இது எத்தனை பேத்துக்கு தெரியும்? தர்மசாஸ்திர கணக்கு எத்தனை வகை உண்டுன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. அப்ப இன்னைக்கு நல்லா கவனிச்சு பாருங்க, வேதம் ஓதக்கூடிய அர்ச்சகர்கள் யாராவது ஆலயத்திற்குள்ள நின்று ஈர வேட்டியோட அவங்களுக்கு தேங்காய் பாலை உடைச்சு கொடுத்துருக்குறாங்க, இல்ல சாமிக்கு பூஜை பண்ணிருக்கிறாங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். பண்ண மாட்டாங்க. ஒரு கும்பாபிஷேகம் நடத்துகின்ற வேளையில 48 நாள் யாகம் நடத்துவதற்காக வேதம் ஓதக்கூடிய அர்ச்சகர்களை கூட்டிட்டு வரீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் அந்த யாகத்துல ஈர வேட்டியை கட்டிக்கிட்டு என்னைக்காவது பூஜை பண்ணாங்கன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். பண்ண மாட்டாங்க. ஏன்னா தர்மசாஸ்திரத்துடைய கணக்குகள் படித்ததுனால அவங்களுக்கு அதை பத்தி நல்லா தெரியும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்னு. அப்ப மனிதனாக கூடிய நமக்கு சாதகமாக என்னைக்கு, அதுவும் இந்த பெண்கள் எல்லாம் மிக மிக அழிவுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒரு விஷயம் தான் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஈரச்சேலோட கோவிலுக்குள்ள போறது பாவம், தன்னுடைய தேகம் இந்த பூமியில் விழுவது பாவம். இந்த ரெண்டையும் சேர்த்து பொம்பளைங்க எல்லாம் இந்த உருண்டு கொடுக்கக்கூடிய வேண்டுதல், அங்க பிரசம் சொல்லக்கூடிய வேண்டுதலை என்னைக்கு நீங்க எல்லாம் செய்ய ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை வந்து விட்டது அப்படின்னு சொன்னா இதை மாற்றவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. என்னைக்கு கோவிலுக்குள்ள போய் தலைவிரி கோலமா போய் தலை முழுக்க தண்ணியை ஊற்றி ஈரச்சலையோட அங்க பிரச்சனையோட தேகத்தை உருண்டு புரட்ட கொடுக்க ஆரம்பித்தீங்களோ 5 வயது குழந்தையும் கற்பழிக்கக்கூடிய காலம் இந்த கலியுகமாகிவிட்டது. ஒரு பெண்ணுடைய மார்பகம் எப்பொழுது பூமியை நோக்கி விழ ஆரம்பித்ததோ அன்றைக்கே அடுத்த கணவன் மீது ஆசை வந்தது, மோகம் வந்தது, காமம் வந்தது. ஏன் பெத்த பிள்ளைய கூட இச்சைக்காக கொலை செய்யக்கூடிய மனோபாவம் வந்தது என்று சொன்னால், இதையெல்லாம் மீறி நமக்கு சாதகமாக தெய்வத்தை எப்பொழுது வணங்க ஆரம்பித்தோமோ அன்றைக்கே இறைவனுடைய அந்த தண்டனைக்கு நாமெல்லாம் ஆளானோம் என்று சொன்னால் ஆண்களை காட்டிலும் பெண்களே அதிகப்படியாக பாதிக்கப்பட்டவர்கள் என்பதை இதன் மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் யாரும் கோவிலுக்குள்ள போய் ஈரச்சொல்லோட போய் சாமியை கும்பிடாதீங்க. அதே சமயம் இந்த உருண்டு கொடுக்க வேண்டியதில் யார் செய்ய சொன்னாங்கன்னா யாருக்கான்னு தெரியுமா? ஒரு இடும்பன் இடும்பியாக கூடியவர்கள் இரு மலைகளை தூக்கிக்கிட்டு போனாங்க. அதனால காவடி எடுத்தவங்க கதை உண்டு. எந்த புராணத்துல எந்த இதிகாசத்துல இந்த அங்க பிரசவம் பண்ண சொல்லியிருக்கிறாங்கன்னு யாராவது ஒருத்தர் இருந்துட்டு சொல்லுங்க, நான் கேட்கிறேன். நான் கிடையாது. யாரோ ஒருத்தர் செஞ்சாங்க, அதை பார்த்து நாங்களும் செஞ்சோம். பிள்ளையார் பால் குடிக்கிறனோன்னு நம்மளும் தூக்குச்சட்டியை தூக்கிட்டு வேகமாக போயிடுவோம் பால் கொடுக்குறது. ஏன்னா எதை சொல்லி எதை கண்ணால் காண்கிறோமோ அதைத்தான் நாமெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறோம். எலும்பு சம்பளத்துல விளக்கு போறோம், எலும்பு சம்பளத்துல விளக்கு போட்டா பாவம் வருமா புண்ணியம் வருமா? அதுவும் பாவம் தான் வரும், புண்ணியமே வராது. ஜோசியக்காரங்க சொல்லுவாங்க எலும்பு சம்பளத்துல போய் ராகலத்துல விளக்கு போடுன்னு சொல்லுவாங்க. யார் சொன்னது எலும்பு சம்பளத்துல விளக்கு போட சொல்லி? எலும்பு சம்பளத்துல விளக்கு போடுவது மிக மிக பெரிய பாவத்துக்குரிய செயல். ராஜகனி எனக்கூடிய ராஜகனி முதற்கனியாகக்கூடியது எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்துடைய சக்தி என்னவென்று சொன்னால் கெட்ட சக்திகளை ஈர்க்கக்கூடியது அந்த எலுமிச்சை கனிக்கு உண்டு. அது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட விஷயம், ஆன்மீக ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட விஷயம் என்று சொன்னால் கல்லடி பட்டாலும் படலாம், அதாவது கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்ப இன்னைக்கும் ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும் அந்த எலுமிச்சை கனியை பற்றி அறிந்தவர்கள் எப்பொழுதுமே வெளியில போகும்போது வரும்போது யாருக்கும் தெரியாமல் ஒரு எலுமிச்சை கனியை கையில வச்சிருப்பாங்க. இன்னைக்கும் பக்கம்லாம் வந்தீங்க அப்படின்னா அந்த வடநாட்டுக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி டம்ளர்ல போட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்? அந்த கடை நல்லா இருக்கணுங்கிறத, வரக்கூடிய கண் திருஷ்டிகள் பட்டுவிடக்கூடாது, யாரு செய்வனை எது செய்தாலும் அது பாதிக்க கூடாது என்பதற்காகத்தான் அந்த எலுமிச்சை கனியை அந்த டம்ளர்ல போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த எலுமிச்சங்கனியுடைய சாறுனுடைய அந்த சக்தி, அதனாலதான் மாந்திரிகம் பண்றவங்களா இருக்கட்டும், இல்ல ஆலயத்துக்குள்ள தெய்வத்துக்கு சாத்துவதாக இருக்கட்டும், அந்த எலுமிச்சங்கனிக்கு அவ்வளவு சக்தி உண்டு. இன்னைக்கு நீங்க சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தை ஒரு கண்ணாடி டம்ளருக்குள்ள போட்டு வைங்க, இல்ல சும்மா கூட நீங்க வச்சு அதை கெட்ட எண்ணத்தோட நீங்க ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த பழம் ஒரே நாள்ல அழுகி போயிடும். அதே நல்ல எண்ணத்தோட நீங்க அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா அந்த பழம் ஒரு வாரம் நாள் அழுகாது. ஏன்னா அந்த பழத்தினுடைய தன்மை அது. அப்படிப்பட்ட அந்த எலுமிச்சை கனியை சாரை பூரா புழிஞ்சு போட்டு சக்கையில விளக்கு போட்டீங்கன்னா ஒரு புண்ணியமும் கிடையாது. தங்கத்தினால் விளக்கேற்றினாலும் பயன் கிடையாது, வெள்ளியினால் விளக்கேற்றினாலும் புண்ணியம் கிடையாது. பஞ்சலோகத்தில் விளக்கேற்றினால் பாதி புண்ணியம் உண்டு என்று சொன்னாலும் கூட எவர் ஒருவருடைய வீட்டிலே மண் விளக்கு எனக்கூடிய அகல் விளக்கிலே தீபம் ஏற்றி தெய்வத்தை வணங்குகிறோமோ அங்கதான் தெய்வம் வாசம் செய்யும் என்பதை இன்னிலிருந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன் பஞ்சபூதங்களை மனிதனாக கூடியவன் தெய்வத்துடைய உருவச்சிலை வழிபாட்டுக்கு முன்னதாக வணங்கியது எதை என்று சொன்னால் நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு போன்றவைகளைத்தான் மனிதன் முதன் முதலிலே தெய்வமாக வணங்கினான். அப்ப அந்த பஞ்சபூதங்களும் உள்ளடங்கியதான் அந்த அகல் விளக்காக கூடியது. அந்த அகல் விளக்கிலே தான் தெய்வம் வாசம் செய்கிறான். அதனாலதான் பிரம்ம முகூர்த்த வேளையில விளக்கு போட்டு நீங்க நினைச்சது நடக்கலைன்னா அடுத்த முறை இந்த மேடைக்கு வந்தீங்கன்னா நடக்கலையம்மான்னு என்னைய கேளுங்க, நான் சொல்லுவேன். இன்னும் சில பேருக்கு சந்தேகம் வரலாம், இத்தனை வருஷ காலமா நாங்கெல்லாம் உருண்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், நாங்க வேண்டதெல்லாம் எங்களுக்கு நிறைவேறுதுன்னு உங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வி எழுந்திருந்தால் அந்த கேள்விக்கான பதில் கொடைவள்ளல்னு யாரை சொல்லுவோம்? கர்ணனை சொல்லுவோம். ஆனா கர்ணனை இறந்த உடனேயே சொர்க்கத்துக்கு போனான்னு கேட்டா அவனுக்கு சொர்க்கம் கிடைக்கவே இல்லை. ஆனா புண்ணியவான் யார சொல்றோம்? கர்ணனை சொல்றோம். ஆனா துரியோதனாக கூடியவன் அவ்வளவு அக்கிரமங்களை பண்ணியவன், ஆனா அவன் நேரடியா சொர்க்கத்துக்கு போயிட்டான். அப்ப பாவ புண்ணியத்துடைய கணக்கு அப்பப்ப செய்யறத நீங்க எப்பயாவது செஞ்சு வச்ச பாவத்துடைய கணக்கு 7 ஜென்மத்துல என்றாவது ஒரு நாள் தீர்க்கப்படும் என்பதுதான் தெய்வத்துடைய கணக்கு. ஏன் கர்ண சொர்க்கத்துக்கு போகல? எல்லா தான தர்மங்களையும் பண்ணா, ஆனா எவர் ஒருவருக்கும் அன்னதானம் என்ன சொல்லக்கூடிய உணவை அவன் கொடுக்காததுனால அவன் சொர்க்கத்துக்கு போகாம பசி பசி என்று அலைந்தான். அந்த பசி அடங்க வேண்டும் என்று சொன்னால் உன்னுடைய ஆள்காட்டி விரலை எடுத்து நாவில வைத்து சுவைத்துக் கொள்ளு சொன்னாங்க. அந்த ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்ச உடனே அவனுக்கு பசி அடங்கி போச்சு. அப்பதான் கேட்கிறான், நான் தான் யாருக்கு அன்னதானமே வழங்கலையே, அதனாலதான் நான் சொர்க்கத்துக்கு போகாம இங்க திரிகிறேன், அப்புறம் எப்படி எனக்கு பசி அடங்கி என்று கேட்டால், அதோ அன்னச்சத்திரம்னு 2 பேருக்கு நீ வழிகாட்டின, அந்த வழிகாட்டியதுனால அந்த 2 பேரும் வயிறார சாப்பிட்டுட்டு உன்னை வாழ்த்தி அவருடைய அந்த வாழ்த்து உனக்கு புண்ணியத்தை கொடுத்தது. அந்த புண்ணியமாக கூடிய உன்னுடைய ஆள்காட்டி விரலிலே பற்றி கொண்டது. அதனால அந்த ஆள்காட்டி விரலை வாயில வச்சோன்னு உனக்கு பசி போச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதோ அன்னச்சத்திரம் காட்டின அந்த விரலுக்கே அவ்வளவு புண்ணியம் அப்படின்னா, ஒருவேளை ஒருவருக்கு நம்ம உணவு கொடுத்தோம் என்று சொன்னால் நமக்கு 7 ஜென்மத்துக்கும் புண்ணியம் வந்து சேரும் என்பதை இதன் மூலமாக பதிவிட்டுக் கொண்டு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, நாங்க வேண்டிக்கிட்டதெல்லாம் நடந்துச்சு, அதனால நாங்க உருண்டு கொடுக்குறோம், அப்படியாக இப்படியாக நீங்களா உங்களுக்கு ஒரு கதையும் கற்பனையும் கதைகளை வைத்துக் கொண்டால் தெய்வத்துடைய கணக்குல இருந்து யாரும் தப்ப முடியாது என்று சொல்லிக்கொண்டு இன்னும் என்னுடைய காதலை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் சாமி கிட்ட போய் வரம் கேட்பாங்க. நான் சாமியவே வரமா கேட்கறதுனால, ஆமா முருகன் சாமி இல்லையா, அதனால அவரையே நான் வரமா கேட்கிறேன்.
என்னங்க சொல்றீங்க? ம், ஆமா.